VIGNESHWARA ASTROLOGY CENTER சேனலுக்கு உங்களை மீண்டும் வரவேற்கிறேன். இந்த ஒரு வீடியோ பதிவு ஆன்லைன் ஜோதிட வகுப்பு பற்றியான வீடியோ பதிவு. வருகின்ற ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை முதல் வகுப்பு தொடங்குது. ஸோ அதை பற்றின ஒரு விவரம் சொல்கிறது தான் இந்த வீடியோ. இப்போ ஜோதிடம் ஆன்லைன் வகுப்பு எதற்காக எடுக்கப்படுது அப்படின்னு சொன்னால், நிறைய பேருக்கு வந்து ஜோதிடம் வந்து கற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை உண்டு. நிறைய இடங்களில் போய் படிக்கவும் செய்கிறாங்க, புத்தகங்களை வாங்கியும் படிக்கிறாங்க, நிறைய இடத்துல கோர்ஸ் போயும் படிக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு ஒரு அடிப்படைங்கிறது வந்து ரொம்ப ஈஸியாக வந்து படிச்சிடுறாங்க. படிச்சுட்டு பலன் எடுக்கணும் அப்படிங்கிற சொல்லி வர்றப்போ ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதனால ஒரு சில பேர் வந்து அந்த ஜோதிடத்தையும் வந்து விட்டு விலகியும் போகிறதும் உண்டு, நமக்கு பலன் சொல்ல வரல அப்படின்ற மாதிரி. பட் எதுக்குமே நமக்கு அந்த மேத்ஸில் பார்க்குற மாதிரி ஒரு கணக்கு அஞ்சு அஞ்சும் கூட்டினா பத்து அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு லாஜிக் அப்படின்னு சொல்லிட்டோம் அங்கே இருக்கு இல்லையா? அந்த லாஜிக் படி வந்து ஒன்று கற்றுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அதை எங்கே வேணாலும் நீங்கள் உபயோகப்படுத்தலாம். உங்களால் பலனும் வந்து கண்டிப்பாக எடுக்க முடியும். இங்கே விக்னேஸ்வரா அஸ்ட்ராலஜி சென்டரில் நடக்க நடந்துகிட்டு இருக்கிற ஆன்லைன் ஜோதிட வகுப்புகள் எல்லாமே பக்காவான லாஜிக்கோட தான் போகுது. ஒரு விஷயத்தை சொல்லி கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னால் அதில் என்ன லாஜிக், அந்த லாஜிக் இல்லாமல் இங்கே எதுவுமே பேசுறது கிடையாது. அந்த பலன் எடுக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய முறைகள் இருக்கு. அந்த முறைகள் எல்லாமே வந்து ஒழுங்காக நேர்த்தியாக வந்து ஆக்சுவலாக சொல்லி கொடுக்கப்படுது. அதே மாதிரி பலன் எடுக்க சொல்லி கொடுத்தா மட்டும் பத்தாது, அடிப்படை ஜோதிடம் மட்டும் கொடுத்தா பத்தாது, நிறைய ஜாதகங்கள் போட்டு ஆய்வு செய்யணும். அதுதான் வந்து இங்கே ஸ்பெஷாலிட்டியே. இந்த சென்டரில் வந்து ரொம்ப ஸ்பெஷாலிட்டியே வந்து ஜாதகங்கள் நிறைய போட்டு ஆய்வு பண்ணுறது. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஜாதகங்கள், நிறைய கேள்விகள், அந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் எப்படி எடுக்கிறது, எப்படி பலன் எடுக்கிறது. ஒருத்தர் ஜாதகத்தை கொண்டாந்து உங்கள்கிட்ட கொடுக்குறாரு அப்படின்னு சொன்னால் அந்த ஜாதகர் அவர் கேட்ட கேள்வி, அந்த கேள்விக்குரிய பாவம், அந்த கேள்விக்குரிய கிரகம் என்ன நிலை அப்படின்னு சொல்லி பார்த்து உடனே உங்களால் வந்து அவருக்கு பதில் கொடுக்க முடியணும் அப்படிங்கிற அளவுக்கு வந்து ஆக்சுவலாக வந்து தெல்ல தெளிவாக ஜோதிடத்தை வந்து இந்த வகுப்புல கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ நீங்களும் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விரும்புனீங்க அப்படின்னு சொன்னால், மோரோவர் இன்னொரு கேரண்டி உங்களுக்கு தரேன். இந்த கோர்ஸை நீங்கள் படிச்சுட்டு போகிறப்போ உங்களுக்கே ஒரு நம்பிக்கை இருக்கும், நான் ஜோதிடம் வந்து நான் பலன் சொல்ல முடியும், எந்த ஒரு ஜாதகமாக இருந்தாலும் என்னால் எடுத்து பலன் சொல்ல முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு இருக்கும். அந்த நம்பிக்கை எப்போ வரும் அப்படின்னு சொன்னால், உங்களுக்கு ஒரு விஷயத்தை வந்து லாஜிக்கோடு சொல்லி கொடுத்து அந்த லாஜிக்கை மறுபடியும் மறுபடியும் அப்ளை பண்ணி ஜோ ஜாதகங்களை நிறைய வந்து ஆய்வு பண்ணுறப்ப தான் வந்து உங்களுக்கு அந்த நம்பிக்கை பிறக்கும். அந்த நம்பிக்கை இங்கே கொடுக்கப்படும். கண்டிப்பாக உங்களுக்கு கற்றுக்கிட்டு வெளியே போகிறப்போ என்னால் ஜாதகத்தை பார்த்து பலன் சொல்ல முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கும். சரியா? ஸோ இந்த ஜோதிட வகுப்பில் என்னென்ன விஷயங்கள் வருது அப்படிங்கிறத பார்க்கலாம். பாரம்பரிய ஜோதிடம், இது வந்து ஆக்சுவலாக வந்து ஒரு ஜோதிடத்தினுடைய ரொம்ப ரொம்ப அடிப்படையான ஒரு விஷயம். இது தெரியாமல் வந்து மற்ற விஷயங்கள் எதுவுமே வந்து உங்களால் வந்து படிக்கவும் முடியாது, புரிந்து கொள்ளவும் முடியாது. அப்படிங்கிற வகையில் பாரம்பரிய ஜோதிடத்தில் அடிப்படை ஜோதிடம், அடிப்படை ஜோதிடத்திலேயே வந்து கிரகங்கள், ராசிகள் எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. அது போக வந்து ஜோதிட கணிதம் என்னதான் வந்து நமக்கு இப்போ இன்னைக்கு ஆப்பெல்லாம் நிறைய வந்துருச்சு. நீங்கள் உங்களோட பிறந்த டேட்டு, பிறந்த நேரம், பிறந்த ஊர் போட்டிங்க அப்படின்னு சொன்னாலே உங்களோட ராசி நட்சத்திரம் எல்லாமே போட்டு, ராசி கட்டம் போட்டு, நவாம்ச கட்டம் போட்டு எல்லாமே பக்காவாக பிரித்து எல்லாமே கொடுத்துடுது. இருந்தாலும் ஒரு ஜோதிடராக வந்து உங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்த தேதி, நேரம், ஊரை வைத்துக்கொண்டு உங்களால் ஒரு ஜாதகம் கணிக்க தெரியணும், மேனுவலாக உங்களுக்கு கணிக்க தெரியணும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஜோதிட கணிதமும் வந்து சொல்லித்தரப்படும். திருமண பொருத்தம், திருமண பொருத்தம் அப்படிங்கிறது எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறதும் சொல்லித்தரப்படும். அதற்கப்புறமா ஒரு ஜாதகத்தை எடுத்தா எப்படி பலன் எடுக்கணும், கேட்ட கேள்விக்கு எப்படி பலன் எடுக்கணும், அதுக்கு சில மெத்தட்ஸ் அதெல்லாமே வந்து சொல்லிக் கொடுக்கப்படும். அதே மாதிரி நான் சொன்ன ஏற்கனவே இன்ட்ரோல சொன்ன மாதிரி நிறைய ஜாதகங்கள் வந்து உங்களுக்கு ஆய்வுக்காக எடுக்கப்பட்டு அந்த ஜாதகங்கள் எல்லாமே ஆய்வு செய்யப்படும். இது எல்லாமே வந்து உங்களுக்கு பாரம்பரிய ஜோதிடத்துல வந்து அடங்கும். அதற்கப்புறமா நாடி ஜோதிடம். நாடி ஜோதிடத்துல பார்த்தீங்கன்னா இந்த பாரம்பரிய ஜோதிடம் ரொம்ப கிளியராக கற்றுக்கிட்டீங்கன்னா நாடி ஜோதிடத்துல வந்து எப்படின்னா சொடக்கு போகிற டயத்துல நீங்கள் வந்து பலன் சொல்ல முடியும். எந்த கேள்விக்குனாலும் வந்து சொடக்கு போகிற நேரத்தில் உங்களால் பலன் சொல்ல முடியும். ஸோ அப்படி குயிக்காக வந்து பலன் சொல்றதுக்கு கிரக சேர்க்கைகள் என்ன வேணும் அப்படிங்கிறது நாடி ஜோதிட முறையில் சொல்லித்தரப்படும். இந்த நாடி ஜோதிடம் அப்படிங்கிறது பிருகுநந்தி நாடி அப்படிங்கிறது தான் ஒன்று. அதே மாதிரி அதில் எப்படி பலன் எடுக்கும் முறை, அது போக அந்த நாடி ஜோதிடத்தின் மூலமாக பலன் எடுக்கிறதுக்கு நிறைய ஜாதகங்கள் போட்டு ஆய்வுகளும் செய்யப்படும். இது எல்லாத்தையுமே கற்றுக்கிறது இப்போ நார்மலாக பார்த்தோம்னா என்னோட மற்ற பேட்சஸ் எல்லாம் ஏற்கனவே நான் ஓடிக்கிட்டு இருக்கிற பேட்ச் எல்லாம் பார்த்தோம்னா ஜஸ்ட் இந்த ரெண்டு தான் சொல்லித்தான் நான் வந்து அனௌன்ஸ் பண்ணி கிளாஸ் அனௌன்ஸ் பண்ணுறேன். பட் அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ராவாக வந்து இல்லை சார் நீங்கள் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கிற முறை நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லி நீங்கள் மேலும் வந்து கிளாஸ் எடுங்க அப்படின்னு சொல்கிறதுனால ஜாமக்கோள் ஆருடம், காலப்புருஷ தத்துவம், உலகியல் ஜோதிடம், மருத்துவ ஜோதிடம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் நிறைய சப்ஜெக்ட்ஸ் இருக்கு. இதெல்லாம் தெரிஞ்சுக்கும் போது வந்து உங்களுக்கு ஒரு நம்பிக்கை பிறக்கும். நமக்கு இவ்வளோ விஷயங்கள், அதாவது ஒரே விஷயத்தையும் வந்து ரொம்ப நாளாக நம்ம படிச்சுக்கிட்டே இருக்கும்போது உங்களுக்கே ஒரு புரிதல் இருக்கும், ஒரு நம்பிக்கை இருக்கும். ஸோ அதனால் இந்த ஆறு மாத காலம் அப்படிங்கிற இந்த கோர்ஸ் பாரம்பரியம் நாடி இதை முடிச்சுட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் உங்களுக்கு கண்டினியூ பண்ணணும்னு சொல்லிட்டு நினச்சிங்க அப்படின்னு சொன்னால் ஜாமக்கோளாரிடம், காலப்புருஷ தத்துவம், உலகியல் ஜோதிடம் மற்றும் மருத்துவ ஜோதிடம் அப்படிங்கிறதையும் நீங்கள் தாராளமாக படிக்கலாம். பட் இந்த பாரம்பரியம் மற்றும் நாடிக்கு மட்டும் வந்து உங்களுக்கு டியூரேஷன், கோர்ஸ் டியூரேஷன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், பயிற்சி காலம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆறு மாதங்கள். ஸோ ஆறு மாதங்களில் உங்களுக்கு இந்த பாரம்பரியம் மற்றும் நாடி ஜோதிடம் கற்றுத்தரப்படும். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலை எட்டு மணி முதல் பத்து மணி வரை. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு சொன்னால் ஈவினிங் வைக்கலாம்னு சொல்லி தான் ஒரு பிளான் பண்ணேன். சிக்ஸுக்கு அப்புறம் வந்து வைக்கலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணேன். பட் ஞாயிற்றுக்கிழமை தான் ஒரு சில பேர் வந்து லீசராக வந்து வெளியே போவாங்க வருவாங்க அப்படிங்கிற மாதிரி ஃபேமிலியோட வெளியே போகிறது அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து இருக்கும். அதனால தான் வந்து காலையில் எட்டு டு பத்து அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிச்சாலுமே வந்து எட்டு டு பத்து தாராளமாக அட்டன் பண்ண முடியும் அப்படிங்கிறக்காக தான் வந்து எவ்ரி சண்டே வந்து எட்டு டு பத்து அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கிறேன். இதற்கு கட்டணமாக மாதம் வெறும் எழுநூறு ரூபாய் மட்டும்தான். நிறைய இடங்கள்ல நீங்கள் என்கொயரி பண்ணி பார்க்கலாம். கோர்ஸ் ஃபீஸ் வந்து ஆக்சுவலாக வந்து எக்கச்சக்கமாக இருக்கும். பட் இது வந்து ஜஸ்ட் வந்து செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் வந்து பெர் மந்த்து. ஸோ முன்பதிவு பண்ணிக்கோங்க. ரிசர்வேஷன் வந்து ஆக்சுவலாக வந்து கண்டிப்பாக பண்ணணும். ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க உங்களோட நேமை. பிஃபோர் ஒன் வீக் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் நிப்பாட்டிடுவேன். டுவெண்ட்டி எயித் ஜூலை வந்து ஆரம்பிக்குது கிளாஸ். ஸோ அந் அதுக்கு ஒன் வீக்குக்கு முன்னாடியே வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் கொஞ்சம் நிப்பாட்டிடுவேன். ஸோ லிமிட்டெட் வந்து பீப்புள்ஸ் தான் வந்து ஆட் பண்ணிக்கிறது. ரொம்ப கசகசன்னு சொல்லலாம் ஆட் பண்ணுறது கிடையாது. ஸோ அதனால் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு சொல்லிட்டு விரும்புனீங்கன்னா இம்மிடியேட்டாக இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Nine eight four two one nine eight one double four அப்படிங்கிற எண்ணுக்கு கால் பண்ணி மேலும் விவரங்கள் வேணும் அப்படின்னு சொன்னால் தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சுக்கிட்டு அதன் மூலமாக வந்து GPay seven hundred rupees pay பண்ணி நீங்கள் உங்களோட நேமை வந்து ஆக்சுவலாக வந்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. இதில் யார் யார் ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சால் கேட்டிங்கன்னா தமிழ் படிக்க தெரிந்த எல்லாருமே வந்து நீங்கள் ஜாயின் பண்ண முடியும். ஆண்கள், பெண்கள், ஸ்டூடெண்ட்ஸு, அந்த மாதிரி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க உங்களால் தமிழ் படிக்க தெரியும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் ஜாயின் பண்ணலாம். ஆர்வம் உள்ளவர்கள் கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள் இந்த நம்பருக்கு. ஸோ இன்னொரு நல்ல விஷயத்தோட நல்ல வீடியோவோட உங்களை வெகு சீக்கிரம் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது சதீஷ்குமார். Thank you.